எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய இந்திய வானம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு Virudhunagar JCI zone பயிற்சியாளர் மற்றும் அதனுடைய சார்பாக வருகின்ற இதழ் அதனுடைய ஆசிரியராகவும் இருக்கக்கூடியவர், 2025 இதழினுடைய இணை செயலாளராக அதில் செயல்பட்டவர் திரு MS.ஜோதிராஜ் ஐயா அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ரொம்ப நன்றி சார். அனைவருக்கும் மாலை வணக்கம். பிபிடி ஷேர் பண்றேன் சார், தெரியுதான்னு போறது பார்த்துக்கோங்க சார். பிபிடி ஷேர் பண்றேன், கொஞ்சம் தெரியுதான்னு பார்த்துக்கோங்க சார்.
சரிங்க, தெரியுதுங்க, தெரியுது.
தெரியல, ஒரு நிமிஷம் சார், ஸ்டாப் பண்றேன். ஓகே சார். ஃபர்ஸ்ட் இந்திய வானம். சமீபத்துல தான் அந்த புக்கு படிக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு. இதை வழங்கிய சார் ஃபர்ஸ்ட் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எஸ்ரா புக்ஸ் வந்து நான் அந்த அளவுக்கு படிச்சே கிடையாது. காலேஜ் டைம்ல வந்து ஆனந்த விகடன் படிக்கும் போது என்னன்னா நிறைய தொடர்கள் வரும். அந்த மாதிரி தொடர்களை தொகுத்து ஒரு புக்கா வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து எங்களுடைய JCIல அம்பாள் முத்துமணி ஆறுனாச்சிட்ட இருந்து இந்த புக்கு வாங்கினேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் படிக்க படிக்க என்னன்னா அடுத்து என்ன நடக்குது, அடுத்து என்ன அப்படிங்கிறது ஒரு எனக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த புக்கை வந்து என்னன்னா 2019 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கோட விலை 240 ரூபா. மொத்தம் 250 பக்கம் இருக்கு. 26 சாப்டர் இருக்கு. இந்த 20 நிமிஷத்துல இந்த 26 சாப்டரையும் உங்களுக்கு நான் சொல்ல முடியாது. காரணம் என்ன, டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதுல எனக்கு மிக முக்கியமான பிடிச்ச சாப்டர் மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். அதுல இருந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இன்ஃபேக்ட் என்னன்னா இந்திய வானம் அப்படின்னா நம்முடைய எழுத்தாளர் வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லா ஊருக்கும் பயணிக்கிறாங்க. அப்படி பயணிக்கும் போது ஒரு ஊர்ல ஒரு செயல் வந்து தவறா பார்க்கப்படுற ஒரு செயல் என்னன்னா மற்ற ஊர்ல அதை ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு டிஃபரன்ஸ் ஆஃப் இடங்கள் நடக்குது. அது மூலமாவும் மட்டும் இல்லாம அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் மூலமாகவும் நமக்கு வந்து நிறைய நல்ல கருத்துக்களை சொல்றாங்க.
அதுல முதலாவது பார்த்தீங்கன்னா குற்றம் புரிந்தவர். இந்த சாப்டர்ல என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எழுத்தாளர் வந்து சென்னையில உள்ள ஒரு அங்காடிக்கு செல்றாங்க. அந்த அங்காடியில நிறைய பழங்கள் விற்பனை பண்றாங்க. அந்த பழங்கள்ல ஒரு முதியவர் வந்து அந்த ஆரஞ்சு பழங்களை எடுத்து மோந்து மோந்து பார்த்துட்டு எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது என்னன்னா, அங்க ஒர்க் பண்ற அந்த மேனேஜர் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. கடைசி அவர் யாருக்கும் தெரியாம ஒரு அன்னாசி பழத்தை எடுத்து என்னன்னா தன்னுடைய பாக்கெட்ல போடுறாங்க. இதை வந்து கவனிச்ச அந்த கடையில வேலை பார்க்குற ஒரு பெண்மணி வந்து என்னன்னா, அவங்க திருடுறாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த கடையில வேலை பார்க்குற எல்லாருமே சேர்ந்து அவங்கள வந்து அந்த முதியவரை பிடிச்சி நான் கெட்ட வார்த்தை திட்டுறாங்க. நம்ம பண்ணும்போது அவர் கண்டுக்கிறவே இல்லை, நிதானமா இருந்தாரு. ஓரமா நிப்பாட்டி வச்சுட்டு இந்த மாதிரி செயல் நடக்கும் போது என்னன்னா, அந்த கடையில எல்லாருக்குமே வந்து ஒரு என்னடா அது இந்த மாதிரி பண்றாங்களே அப்படின்னு ஒரு வருது. சரி நம்மளுடைய வியாபாரம் கெட்டு போகுது அப்படின்னால அந்த பழத்தை வாங்கி வச்சுட்டு சொன்ன உடனே, பழத்தை வாங்கின உடனே அந்த முதியவர் வந்து நான் போலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை. அதை பத்தி இந்த திருட்டுங்கிறத அவர் வந்து ஒரு பெருசா எடுத்துக்கல. அவர் கிளம்பும் போது என்னன்னா, அங்க இருக்கிற அந்த காட்டி கொடுத்த பெண்மணியை பார்த்து மற்ற எல்லாரும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இவ்வளவு பெரிய கடையில நிறைய கொள்ளடிக்கிறாங்க. அப்படி கொள்ளடிக்கும் போது இந்த வயசான ஆளு தன்னுடைய பசிக்காக ஒரு பழத்தை எடுத்து வந்து பெரிய குத்தமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உண்மையிலேயே வந்து என்னன்னா, ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அவர் குற்றமா புரியல. ஆனா நமக்கு வந்து இந்த இடத்துல என்ன இடத்துல சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, விவசாயிகிட்ட என்னன்னா ரொம்ப கம்மியான விலையில அவங்க கொள்முதல் பண்றாங்க. ஆனா மக்கள்கிட்ட பெரிய அளவுல வியாபாரம் பண்றாங்க. ஒரு கார்பரேட் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன இதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரிலையன்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகள்னா நம்ம வந்து தெரியும் அந்த பொருளோட விலை ரொம்ப கம்மியான விலை தான். ஆனா அது யாருமே இது கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆள்கிட்ட வந்து நம்ம வந்து நம்முடைய வீரத்தையும் அதை காட்டுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை இங்க நம்ம முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது, இதே மாதிரி சம்பவத்தை என்னன்னா வேற ஊர்ல பாக்குறாங்க. அது என்னன்னா, அவங்க ஃப்ரெண்டு முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு ரைட்டரோட அருணாச்சல பிரதேஷ் போறாங்க. அங்க இருக்கும்போது அங்க உள்ள மக்கள்கிட்ட வந்து ஒரு பழம் கேட்கறாங்க. அந்த பழம் கேட்கும் போது என்னன்னா, அவங்க நிறைய அந்த தோட்டத்துல நிறைய மரங்கள் இருந்தாலுமே ஒரு 4-5 மரம் கழிச்சு அங்க உள்ள அந்த மரத்துல வந்து பழத்தை எடுத்து அவங்களை கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தேகம் வந்துருச்சு, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு அவங்களை கேட்கறாங்க. அதை கேட்கும் போது என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த தோட்டத்துல முதல் 3 மரத்துல விளையிற பழங்களை நாங்க எடுக்கவே மாட்டோம். ஏன் எடுக்க மாட்டோம்னு கேட்டீங்கன்னா, அது வந்து பறவைகளுக்கானது, சின்ன சின்ன உயிர்களுக்கானது. சப்போஸ் அதுல பழங்கள் வந்து அதை சாப்பிடாம கீழே விழுந்தா கூட அதை இங்க இருக்கிற பசங்க வந்து சாப்பிடுவாங்க, அவங்களுக்காக தான் அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையா பண்றாங்க. இதே மாதிரிதான் மொத கதையில பாத்தீங்கன்னா ஒரு பழத்தை திருடினதுக்காக எல்லாரும் சேர்ந்து அவங்கள குற்றம் சுமத்துறாங்க. ஆனா ரெண்டாவது கதையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மக்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து எழுத்தாளர் எடுத்துரைக்கிறாங்க.
இந்த ரெண்டாவது சாப்டர் பாத்தீங்கன்னா நன்மையின் குரல். இது பீகார்ல வந்து இப்ப சாதி கலவரங்கள், இந்த சாதி பாகுபாடு எல்லாமே எல்லா ஊர்லயுமே வந்து பெரிய இதா பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. வட இந்தியா தென்னிந்தியா அப்படிலாம் கூட கிடையாது, எல்லா இதுலயுமே அப்படி இருக்கு. இன்ஃபேக்ட் வேர்ல்டு லெவலையும் பாத்தீங்கன்னா அமெரிக்கால கூட வெள்ளையரும் கருப்பு இந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இதுல என்னன்னா பீகார்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இதா ஃபாலோ பண்றாங்க. அதை இன்னும் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, செயற்கை கருத்தரிப்பு தேவையான அந்த டொனேட் பண்ணதை வந்து என்னன்னா தனித்தனியா சாதி வாரியா அவங்க வந்து எடுத்து வச்சிருக்காங்க. எந்த காரணத்தை கொண்டு என்னன்னா மிக்ஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த மாதிரி இதே பீகார்ல என்னன்னா ஒரு சாதிங்கிறத ரொம்ப ஒரு இதா கடைபிடிக்கிறாங்க. அதே இது என்னன்னா அதே பீகார்ல வந்து என்னன்னா இன்னொரு கிராமத்துல, அந்த கிராமம் பேரு மறந்துட்டேன் நான், அடுத்து நீங்க ரெஃபர் பண்ணுங்க. அந்த ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை பிறந்த உடனே அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு 10 மாமரம் நடுறாங்க. இது ஏன் நடுறாங்கன்னு அப்படின்னு நம்ம எழுத்தாளர் சந்தேகம் வரும்போது அவங்க கேட்கறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழந்தை வளரும் போது அந்த மாமரமும் சேர்ந்து வளரும். அப்படி வளரும் போது அந்த மரங்கள்ல இருந்து பழங்கள் எடுத்து அவங்க வந்து பணம் கிடைக்கும், அதை வச்சு அந்த குழந்தையோட கல்விக்கோ இல்ல அவங்களுடைய கல்யாணத்துக்கோ அதை செலவிடலாம். அந்த மாதிரி ஒரு இதை ஃபாலோ பண்றதா சொன்னாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லா சாப்டர்லையும் வந்து ஒரு 2 கதை 3 கதை இல்லைன்னா அவங்களோட வாழ்க்கையில் நடந்த கதையில வந்து நமக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா சொல்லி அதுல நம்ம என்ன ஃபாலோ பண்ணுங்கிறதே நம்ம சொல்றாங்க. சில இடங்கள்ல அவங்களே நம்மளுடைய கேள்வியை கொடுத்துறாங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இதுல இருக்கு. இதே பீகார்ல இந்த மாதிரி நடக்கும் போது என்னன்னா பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் இதே பீகார்ல என்னன்னா மின்சாரம் இல்லாத ஒரு கிராமத்துல வந்து என்னன்னா கியானஸ் பாண்டே அப்படிங்கிறவர் அமெரிக்கால வேலை பார்த்து நம்முடைய கிராமத்துக்கும் ஏதோ செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி வராங்க. வந்து அரிசி உமி அதுல இருந்து என்னன்னா கரண்ட் தயாரிக்கிறாங்க. கரண்ட் தயாரிச்சு அந்த கிராமத்துக்கே வந்து என்னன்னா ஒரு மின்சாரம் வழங்குற ஒரு கம்பெனி நிறுவுறாங்க. அந்த அளவுக்கு என்னன்னா உங்களுடைய கிராமத்துக்கு வந்து என்னன்னா ஒரு அக்கறை இல்லாத மனிதரா இருக்கிறாங்க. இதனால வந்து அவருக்கு வந்து நோபல் பரிசு நம்ம கொடுத்துருக்காங்க. மக்கள் இந்த மாதிரி பலவிதப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. சாதி பிரச்சனை இல்ல ரொம்ப மூலிகை உள்ளவங்க இருக்காங்க. குழந்தைகள் வந்து பெண் குழந்தை பிறந்தாலே சில இடங்கள்ல வந்து என்னன்னா அவங்க வந்து ரொம்ப இது பண்றாங்க. சில இடங்கள்ல பெண் குழந்தை தெய்வமா போட்டுறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து மக்களுக்கு எதுவும் செய்யணுங்கிறதுனால அவங்களோட வேலையை துறந்து மக்கள் பண்றாங்க. அதே மாதிரி எங்க ஊர் Virudhunagar ஊர்ல வந்து என்னன்னா துரைப்பாண்டின்னு ஒரு பூக்கடை வியாபாரி இருக்காரு. அவர் சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா டெய்லி கடை முடிஞ்சு நைட்டு கிளம்பும் போது ஒரு 4 மாலையை வந்து என்னன்னா அவர் கடைக்கு வெளியில கட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. அது ஏன் அது எதுக்குன்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலை சில சிலர் தவற வாய்ப்பு இருக்கு. அப்படிப்படும் போது அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக இந்த மாலை உபயோகமா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அதை பண்றாங்க. சில பேர் வந்து மாலை எடுத்துட்டு போயிட்டு மறுநாள் வந்து காசு கொடுக்க வருவாங்க. அந்த காசுமே அவர் வாங்க மாட்டாங்க. என்னோட ஒரு சின்ன இதா இருக்கட்டும், அதனால எனக்கு காசு கொடுத்து அதை நீங்க இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மக்கள் வந்து இந்த மாதிரி காசு இருக்கும்போது கன்னியாகுமரி பல வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க. அடுத்த சாப்டர் நம்பிக்கையின் 4 கால்கள். டோரன் என்கிற ஒரு மனிதர் பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருந்து அமெரிக்காவுக்கு வராங்க. வரும்போது அவர் கையில எதுவுமே கிடையாது. என்னடா செய்யலாம், இப்படி நம்ம வந்து வாழ்க்கையை கொண்டு போறது, நமக்கு ஒரு வேலையும் கிடைக்கல, ஒரு வேலை தெரியாது, என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது தன்னுடைய நண்பர்கிட்ட உதவி கேட்கிறாங்க. அப்படி உதவி கேட்கும் போது என்னன்னா அவர் ஒரு டேபிளை வந்து அன்பளிப்பா கொடுக்குறாரு. இந்த டேபிளை வச்சுக்கோங்க, இதை வச்சு உங்களால முடிஞ்சா எதுவும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் அதுக்கு நன்றி சொல்லிட்டு அதை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாரு. யோசிச்சு பார்க்கும்போது என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய ஃபேக்டரிக்கு முன்னாடி சின்ன சின்ன நியூஸ் பேப்பர், அது போக அந்த பூக்கள் இதெல்லாம் வச்சு ஒரு வியாபாரம் பண்றாங்க. வியாபாரம் பண்றதுனால அவர் நல்ல வருமானம் வருது. நல்ல வருமானம் வந்து அவர் இன்னும் வந்து நிறைய இது பண்றாரு. நிறைய வேலைகள் பார்க்கும்போது என்னன்னா, ஒரு ஹோட்டல் வந்து ரொம்ப நஷ்டமான நிலைமை தள்ளப்படுது. அந்த ஹோட்டலை வந்து என்னன்னா இந்த வியாபார டோரண்ட்டை கேட்கறாங்க, நீங்க எதுக்கு பண்றீங்களா அப்படின்னோடனே சரி நானும் பண்றேன் அப்படிங்கும் போது என்னன்னா அந்த ஹோட்டலே வந்து நல்லா நிர்வாகம் பண்ணி பெரிய அளவு சம்பாதிக்கிறாரு. சம்பாதிச்சு முடிச்ச உடனே ஒரு குறிப்பிட்ட டாலர், நிறைய டாலர், ஒரு $1000 கிட்ட என்னன்னா எடுத்துட்டு இந்த மேஜையே வந்து அவங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்தவங்க போய் கொடுக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்துல அந்த மேஜை விலை வந்து ஒரு குறிப்பிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்டா இருக்கும். ஆனா அவர் வாழ்க்கைய ஒரு பெரிய அளவு மாத்தினால அதுக்கு வந்து ஈடு இணை இல்லாம இருக்கனால அந்த தொகையை அவர் வந்து அன்பளிப்பா கொடுக்க நினைக்கிறாரு. இதே மாதிரி இன்னொரு கதை என்னன்னா, நம்ம எழுத்தாளருடைய ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு நடந்தது. அதை இதுல குறிப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அப்பதான் அவங்க ஃப்ரெண்டு அம்மா கல்யாணம் முடிஞ்சு சின்ன ஒரு 1980ஸ்ல வந்து என்னன்னா போறாங்க. வழக்கம் போல வந்து கல்யாண வீட்டுல வந்து குடும்பங்கள பிரச்சனை வரதான் செய்யும். அந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது என்னன்னா, அந்நேரம் ஃபோன்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது லெட்டர் எழுதுற பழக்கம் தான் இருக்கு. அதனால அவங்க அப்பாவுக்கு லெட்டர் எழுதி போறாங்க. இந்த மாதிரி என்னோட வீட்டுல வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு, எனக்கு செலவு காசு கொடுக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க, எது என்னோட தேவை எதுனாலும் சரி என்னன்னா தன்னுடைய கணவர்கிட்ட கேட்கிற மாதிரி இருக்கு, எனக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது லெட்டர் எழுதி போடுறாங்க. அவங்க அப்பாவும் அதை படிச்சுட்டு ஒரு 4 நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வந்து இந்த மாதிரி குடும்பம்னா 1000 இது வரத்தான் செய்யும், நம்ம தான் சகிச்சு வாழணும், உனக்கு ஒருவேளை இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தோணுச்சு, உன்னால இருக்க முடியாது நினைச்சி அப்படின்னா இந்த 10 ரூபாய் வச்சுக்கோ, இந்த 10 ரூபாய் வச்சுட்டு உன் வீட்டுக்கு வந்துரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்ன பிறகு அவங்களுமே என்னன்னா அதை ஒரு ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட இப்போ வந்து 10 ரூபாங்கிற அமௌண்ட் இருக்கனால ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்காங்க. நம்மளால முடியல அப்படிங்கும்போது நம்ம 10 ரூபாய் எடுத்து கொண்டு போயிடலாம் அப்படிங்க, 10 ரூபாய் எடுத்துட்டு நம்ம அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறத இருக்காங்க. ஆனாலும் வர்ற பிரச்சனையை தைரியமா ஃபேஸ் பண்றாங்க.
அப்படி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணா கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு வரைக்கும் அவங்க ஆயிடுது. 60ஆம் கல்யாணம் நடந்து முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா உண்டியல்ல அந்த 10 ரூபாய் போடுறாங்க. அனையாரும் அவங்க ஹஸ்பண்ட் கேட்குறாங்க, எதுக்கு இந்த 10 ரூபாய் அந்த உண்டியல போடுறேன்னு கேட்டோம்னா, இனிமேலு இந்த காசு எனக்கு தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த நம்மளுடைய ஒரு பொருளாகட்டும் எதுனாலும் சரி, நமக்கு வந்து நம்ம ஒரு ஒரு உந்து சக்தியை கொடுக்குது. அது பணமோ ஒரு பொருளோ எது வேணாலும் இருக்கலாம். நமக்கு வந்து துவண்டு போற சூழ்நிலையில நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் நமக்கு வந்து இதா கிடைக்கும், அதை நம்ம வந்து நம்பிக்கை கொள்ளணும் அப்படிங்கிறத நம்மளோட எழுத்தாளர் சொல்றாங்க. இதயத்தின் ஜன்னல் அப்படிங்கிற ஒரு சாப்டர்ல பாத்தீங்கன்னா, ஒரு பிசினஸ் மேன், பெங்களூர்ல இருக்கிற பிசினஸ் மேன் பாத்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வெளியூர் வராங்க. சென்னை மாதிரி ஒரு ஊருக்கு வராங்க. அப்படி வரும்போது அவருடைய எண்ணங்கள் எல்லாமே அவர் வீட்டு மேலதான் இருக்கு. எத்தனையோ சிசிடிவி கேமரா இருந்தாலுமே என்னன்னா அவர் அங்க சந்தோஷமா இல்லை. ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க சுத்தி உள்ளவங்க கேட்கறாங்க. அப்படி கேட்கும்போது என்னன்னா, நான் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குலாம் சரியா நான் பழகலை அப்படிங்கும்போது என் வீட்டை விட்டு நான் தனியா வந்துட்டேன். வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 4 பேர் என்னோட வீட்டை வந்து ரோந்து பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாச்சும் எடுத்துட்டு போயிடுவாங்க பயமா இருக்கு, அந்த மாதிரி ஒரு இதை நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப வந்து என்னன்னா மக்கள்கிட்ட அவங்க சரியா பழகாதனால இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறது போது புரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பழைய காலத்து பாத்தீங்கன்னா அவங்க தெருக்குள்ள மக்கள் தான் நான் ஜாலியா பேசுவாங்க, பழகுவாங்க. அவங்களோட நம்பி விட்டுட்டு போவாங்க. இந்த மாதிரி நான் 3 நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பேப்பர்காரனாகட்டும் பால்காரனாகட்டும் இந்த மாதிரி ஊருக்கு போற மாதிரி தம்பிஸ்னா ஒரு செக்யூரிட்டி இருக்கு. இப்போ உள்ள இதுல என்னன்னா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் சிசிடிவி கேமரா பொறுத்தவரை என்னன்னா அவங்க வந்து பார்க்கும்போது இல்லாத மாதிரி இருக்கு. ஆனா 24 ஹவர்ஸ் வாட்ச் பண்ண முடியாது அவங்களால. ஒரு நம்பிக்கை, மனிதர்கள் மேல ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி அவர் இருக்காரு அப்படின்னு நாங்க சொல்றாங்க. ரெண்டாவது, கொல்கத்தால வந்து என்னன்னா ஒரு 1976 அந்த காலகட்டத்துல என்னன்னா சர்க்கரை பஞ்சம் நடந்தது. இந்த சர்க்கரை பஞ்சம் வந்தபோது என்னன்னா ஒரு சின்ன ஒரு சிறுமி வந்து அவங்களை உதவணும் அப்படின்னு நினைச்சு டெய்லி நம்ம காஃபிக்கு போற சர்க்கரையில சர்க்கரை சாப்பிட்றேன், அதை எடுத்து வச்சு அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த மாதிரி அவங்க முடிவு பண்ண உடனே, அந்த பொண்ணு முடிவு பண்ண உடனே வீட்டுல உள்ள எல்லாருமே சேர்ந்து சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வச்சுட்டு அன்னை தெரசாவே கொடுக்குறாங்க. அதை கொடுக்கும்போது இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறனாலதான் இன்னமும் இந்த உலகம் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ மனிதர் ஒரு பக்கம் என்னன்னா மற்றவங்க மேல நம்பிக்கை இல்லாம ஒரு அன்பு இல்லாம இருக்கிற ஒரு மனிதர் ஒரு பக்கம், இன்னொரு சின்ன பிள்ளையா இருந்தாலும் கூட மற்றவங்க மேல அக்கறை காட்டுற ஒரு மனிதர் ஒரு பக்கம் இருக்காங்க. இந்த மாதிரிதான் இந்த புக்களோட எல்லா சாப்டரும் என்னன்னா ரெண்டு விதமான மனிதர்களும் அவருடைய கண்முன் இருக்கிறாங்க. பாசிட்டிவா இருந்தா நெகட்டிவா இருந்தா எப்படி பாசிட்டிவா மாத்துறதுங்கிற கருத்தை வந்து என்னன்னா கதைகள் மூலமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள் மூலமா சொல்றாங்க.
சந்தோஷத்தின் மறுபக்கம். இந்த சாப்டர்ல பாத்தீங்கன்னா நம்முடைய எழுத்தாளர் வந்து என்னன்னா ஒரு பழங்குடியின ரிஷிகோ அப்படிங்கிற பழங்குடியின மக்கள் சந்திக்கிறதுக்காக போறாங்க. அருணாச்சல பிரதேசத்துல வந்து என்னன்னா இருவாச்சி அப்படிங்கிற ஒரு பூ வந்து ரொம்ப இதா கருதப்படுது, மதிப்பான கருதப்படுகிறது. அந்த பூவோட இறகு வந்து என்னன்னா நம்முடைய எழுத்தாளருக்கு பிறந்தநாள் பரிசா கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது சொல்றாங்க, இந்த இருவாச்சி பூ என்னன்னா ஒரு துணியிட மட்டும் வாழும், மத்தவங்க கூட இது பண்ணாது அப்படிங்கும்போது ரொம்ப மதிப்புள்ளதா இருக்கு. அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே மரத்துக்கு தண்ணி ஊத்த சொல்றாங்க. இந்த மரம் இருக்க வரைக்கும் என்னன்னா உங்க பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளோட பிறந்த நாள் பாத்தீங்கன்னா நம்முடைய சந்தோஷத்துக்காக கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி கொண்டாடுறது வந்து என்ன எல்லாத்தையும் சரின்னு சொல்லுவாங்க. நம்மளுமே அப்படிதான் கொண்டாடி வந்துட்டு இருக்கோம். அப்படி கொண்டாடிட்டு இருக்க ஒரு மனிதர் தான் அப்புசாமி. அந்த அப்புசாமிங்கிற ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் என்னன்னா அவரோட பிறந்த நாளை ஒவ்வொரு வருஷமா கொண்டாடுவாரு. ஒரு வருஷம் என்னன்னா ட்ரெயின்ல உள்ள எல்லா மனிதர்களுக்கும் கிஃப்ட் கொடுத்து கொண்டாடுறாரு. அடுத்த வருஷம் ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட் கூட அங்குள்ள நோயாளிகளுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்காரு. இதே மாதிரி கொடுத்துட்டு இருக்கும்போது என்னன்னா கூர்க்கா தொழிலாளர்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. இதே மாதிரி ஒரு பார்வை இல்லாத ஒரு குழந்தைகள் காப்பத்துக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அப்படி கொண்டாடும் போது என்னன்னா ஒரே ஒரு சிறுமி மட்டும் என்னன்னா அவங்க கிஃப்ட் வாங்கல. அது ஏன் வாங்கல அப்படிங்கிறத அவங்க கேக்குறாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட காசு நிறைய பணம் இருக்கு, நீங்க கொண்டாடுறீங்க வைக்கிறீங்க, எங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கெல்லாம் பிறந்தநாள் யார் கொண்டாடுவா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டுமே அவரோட மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு. பிறந்த நாள்னா நம்ம சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணுமா, மத்தவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற முடிவு பண்ணணும்னா அதுக்கடுத்து வர்ற அந்த ஒரு வருஷத்துக்கு தேவையான செலவு ஃபுல்லா அவர் ஏற்றுக்கிட்டாரு. அப்படி ஏற்றுட்டு இருந்ததுன்னா அங்க உள்ள அங்க குழந்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அவருக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சந்தோஷம் கூட இன்னும் ரொம்ப அதிகமா சந்தோஷப்படுறாரு. அடுத்து அப்பு என்கிற ஆம்ஸ்ட்ராங். இந்த சாப்டர் வந்து எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு சாப்டர். அது ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் இதை யாருன்னு சொல்லிடுறேன். அப்புங்கிற யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஹோட்டல்ல வேலை பார்க்குற ஒரு சப்ளையர். அவரோட கொள்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். யார்கிட்டையும் பணமே வாங்க மாட்டாரு. ஏன் வாங்க மாட்டாரு அப்படிங்கிறது நம்ம எழுத்தாளர் கேட்கும் போது என்னன்னா, எங்க அப்பா வந்து ரொம்ப கடன் வாங்கி கஷ்டப்பட்டு என் குடும்பமே ரொம்ப சின்ன போயிருச்சு, நான் என்னை துரத்தி விட்டாங்க, என்னோட வீடு எல்லாத்தையும் பிடிங்கி துரத்தி விட்டாங்க, அதனால இனிமே நான் கடனே வாங்க கூட முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு இருக்கிற ஒரு ஆள் இருக்கிறாரு. அப்படி இருக்கிற ஒரு ஆள்கிட்ட அங்க வேலை பார்க்குற ஒரு ஆள் வந்து என்னன்னா, இந்த மாதிரி என்னோட மகளுக்கு வந்து ஆஸ்பத்திரி ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கு, அதுக்கு பணம் தேவைப்படுது, 5000 தேவைப்படுது அப்படின்னு அவரு ரொம்ப மனம் உருகி சரின்ட்டு ஒரு 2300 கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடிச்ச உடனே அதுக்கான கடைக்கு வராங்க. அவங்க ஓனர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்டு வேலை பார்க்குற ஒரு ஆள் வந்து என்னன்னா காசு வாங்கிட்டு போனாங்க, அவன் சரியாயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது என்னன்னா, அவன் வேலையை விட்டு 4 நாள் ஆச்சு, உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சி ஆகாது. சரி, இந்த மாதிரி மனதில் இருக்கிறாங்க, நம்ம வந்து இனிமே வந்து நமக்கு நம்முடைய தேவைக்கு போக மிச்சம் இருக்க அமௌண்ட் தான் அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்றாங்க. இந்த மாதிரி பல நிறைய சாப்டர்ல என்னன்னா நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப பக்கத்துக்கு கொண்டு போயிட்டு என்னன்னா முடிவு எடுக்கிறதுக்கு நம்மகிட்ட கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. நீங்கள் பயன்பட்டு நம்புறேன். Any questions sir?
இல்லைங்க, நிறைவு. ரொம்ப சிறப்பா இருந்தது. ஏன்னா அதோடைய காட்சிகளோடு அதை பார்க்கும் பொழுது அது கூடுதலாக அந்த நூல் குறித்து ஐயா சொல்வதெல்லாம் உள்வாங்க முடிந்தது. இந்திய வானம் என்பது உண்மையிலேயே ஐயா அவர்கள் சொன்னது மாதிரியே எளிய மனிதர்களிடம் இருக்கின்ற அந்த அன்புதான் அப்படின்னு தோன்றுகிறது. அது வானளவுக்கு விரிந்தது. அது அந்த பூக்கடைக்காரர் இரவு நேரத்தில் வரக்கூடியவர்கள் தவித்து விடாமல் இருப்பதற்காக ஒரு பூமாலையை அங்கே வாசலில் வைத்துவிட்டு செல்வதாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொன்றையும் நாம் கூறிக்கொண்டே இருக்கலாம். நாமும் இந்திய வானமாக அப்படி திகழ்வதற்கு அந்த நூலும் அந்த கருத்துரையும் மிகச்சிறப்பான ஒரு வழிகாட்டியாக அமைந்தது. ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.